Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சேப்பாக்கம் எழிலகம் வளாகத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர்கள் சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு மாநில தலைவர் ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, சென்னை மண்டல தலைவர் ஆர் கார்த்திகேயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதுகுறித்து பேசிய அவர்கள், அரசாணை எண் இருநூற்று இருபத்தி மூன்று பொதுப்பணித்துறை இரண்டு சியின் படி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று திருத்தி அமைக்கப்பட்ட விதிகளின்படி தினக்கூலி பணியாளர்களாக பத்து ஆண்டுகள் வரை பணியாற்றியவர்களுக்கு நிரந்தர பணி ஆணை வழங்க வேண்டும். ஆனால் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியும் நிரந்தர பணி வழங்கவில்லை. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக எங்கள் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றவில்லை. தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு செல்லும் வரை எங்கள் போராட்டம் ஓயாது என்று அவர்கள் தெரிவித்தனர். இவர்களுக்கு ஆதரவு தரும் விதமாக பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர் தலைவர் எஸ் குணமணி, பொதுச் செயலாளர் சுகுமார் ஆகியோர் பேசுகையில், இவர்களுடைய போராட்டத்திற்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருவோம். இந்த ஆயிரத்தி நானூற்று முப்பத்தி எட்டு நபர்களை பணி நிரந்தரம் செய்வது என்பது பெரிய விஷயம் இல்லை. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இறந்துவிட்டனர் என்பது வருத்தம் தரக்கூடியதாக உள்ளது. அதனால் மீதம் உள்ளவர்களின் வாழ்வு நலம் பெற அரசு கருணை காட்ட வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர்கள் M Lakshmanan, S Narayanan, S Ezhilarasan, M Murugavel, P Srinivasan, மாநில துணை செயலாளர்கள் P Veeraselvam, V Nagaraj, K Gopichandran உள்ளிட்ட நிர்வாகிகள், பணியாளர்கள், சங்க உறுப்பினர்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோளை ஒப்பந்ததாரர்கள் சங்கத்தின் தலைவர் தலைவராக என்ற முறையில் நான் கூறுகின்றேன். இந்த தினப்பணி தினக்கூலி பணியாளர்கள் சுமார் இருபது வருடங்களுக்கு மேலாக கடுமையாக போராடி வருகின்றார்கள். ஒவ்வொரு ஆட்சி மாற்றம் வரும்போதும் அவர்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கின்ற தெரிவித்தாலும் பொறியாளர்கள் அதை கொஞ்சம் கூட கண்டுகொள்ள கொண்டு கண்டுகொள்ளாமல் அவருடைய வாழ்வாதாரத்தையே பொருட்படுத்தாமல் இது போன்ற தவறுகளை செய்து வரும் பொறியாளர்கள் இந்த பாதிக்கப்பட்ட தினப்ப தினக்கூலி பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இவர்களுடைய வேதனையை தலைமை பொறியாளர் முதன்மை தலைமை பொறியாளர் அவர்கள் முதல்வருடன் எடுத்து தெரிவிக்குமாறு இது இந்த இந்த செய்தி மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.